Hello everyone. ஒரு மனிதரின் மன உறுதி எப்படி ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்க முடியும் என்பதற்கான மிகச்சிறந்த உதாரணம்தான் இந்த கதை. நாம் விரும்பிச் சாப்பிடும் K F C-இன் நிறுவனர் கர்னல் ஹார்லாண்ட் டேவிட் சாண்டர்ஸ் அவர்களை பற்றித்தான் பேசப்போகிறோம். சாண்டர்ஸின் வாழ்க்கை இளமையிலிருந்தே கடுமையான போராட்டம்தான். அவருக்கு ஆறு வயதிலேயே அப்பா இறந்துவிட்டார். பத்து வயதிலிருந்தே வேலை பார்த்தார். ரயில்வே தொழிலாளி, விவசாயி, படகோட்டி, இன்சூரன்ஸ் ஏஜென்ட், ஏன் படிக்காத வழக்கறிஞர் என அவர் பார்க்காத வேலைகளே இல்லை. எல்லா முயற்சியிலும் தோல்வி, நிராகரிப்பு என அவருடைய வாழ்க்கை சோதனைகள் நிறைந்ததாகவே இருந்தது. இத்தனை போராட்டங்களுக்கு பிறகும் தனக்கு எது சரியாக வரும் என்று அவர் சிந்திக்கத் தொடங்கினார். நாற்பது வயதில் ஒரு சாலையோர உணவகத்தை தொடங்கி அங்கேதான் தன்னுடைய ரகசியமான சிக்கன் ஃபார்முலாவை கண்டுபிடித்தார். நன்றாக ஓடிக்கொண்டிருந்த உணவகம் நெடுஞ்சாலை பாதை மாறியதால் திடீரென்று மூட வேண்டிய நிலை வந்தது. அப்போது அவருக்கு வயது அறுபத்தைந்து. கையில் இருந்ததோ அரசாங்கம் கொடுத்த வெறும் நூற்று ஐந்து டாலர் ஓய்வூதிய தொகை மட்டும்தான். பெரும்பாலானோர் வாழ்க்கையே முடிந்துவிட்டது என்று உட்காரும் அந்த வயதில் சாண்டர்ஸ் முடிவெடுத்தார், மைனஸ் தான் கண்டுபிடித்த ரகசிய சிக்கன் ஃபார்முலாவை மற்ற உணவகங்களுக்கு விற்க வேண்டும் என்று. பணமில்லை, கார், சாப்பாடு என எல்லாமே கஷ்டம். ஆனாலும் தன்னுடைய சமையல் குறிப்பு பெட்டியுடன் கிளம்பினார். ஒரு உணவகத்தின் கதவை தட்டினார், நிராகரிப்பு. இன்னொரு கதவை தட்டினார், நிராகரிப்பு. இப்படி ஒன்று இல்லை, இரண்டு இல்லை, சரியாக ஆயிரத்து ஒன்பது உணவகங்கள் அவருடைய ஃபார்முலாவை பார்த்த பின் நிராகரித்தன. ஆயிரத்து ஒன்பது முறை தோல்வி, கேலி, அவமானம். ஆனால் அந்த வயதிலும் அவர் சோர்வடையவில்லை. தன்னம்பிக்கையுடன் ஆயிரத்து பத்தாவது உணவகத்திடம் அவர் அந்த ஃபார்முலாவை கொண்டு போய் காட்டிய போது அவருக்கு முதல் ஆர்டர் கிடைத்தது. அவருடைய விடாமுயற்சிக்கு கிடைத்த முதல் வெற்றி அது. சாண்டர்ஸ் தன்னுடைய தொண்ணூறு வயதிலும் உலகமே திரும்பி பார்க்கும்படி ஒரு மாபெரும் சங்கிலி தொடர் உணவகமாக மாற்றி காட்டினார். எத்தனை தோல்விகள் வந்தாலும் உங்களால் முடியும் என்ற நம்பிக்கை இருந்தால் உங்களின் வயது ஒரு தடையல்ல, பணமும் ஒரு தடையல்ல என்பதை அவருடைய இந்த அசாத்திய வாழ்க்கை நமக்கு நிரூபித்துள்ளது. இந்த கதை உங்களுக்கு ஒரு புதிய உத்வேகத்தை கொடுத்திருக்கும்னு நம்புறேன். உங்களை மாதிரி நிறைய பேருக்கு இந்த ஊக்கமும் தன்னம்பிக்கையும் போய் சேர வேண்டும். அதற்காகத்தான் நாங்க இது போன்ற நல்ல விஷயங்களை போடுகிறோம். நாங்கள் உங்களை சப்ஸ்கிரைப் செய்ய கட்டாயப்படுத்தவில்லை. சப்ஸ்கிரைப் செய்வது என்பது உங்களுடைய தனிப்பட்ட உரிமை, உங்களுடைய விருப்பம். ஆனாலும் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்தால் நாங்க போடக்கூடிய இந்த நல்ல விஷயங்கள், உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள், ஊக்கமளிக்கும் கதைகள் உடனுக்குடன் உங்களை தேடி வரும். இந்த மாபெரும் மனிதரின் கதை பத்தி உங்க மனசுல என்ன தோணுச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மத்தவங்களுக்கும் இது போய் சேர ஒரு ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. அடுத்த உத்வேகமான செய்தியில் சந்திக்கலாம். நன்றி.